ஹாய் சொந்தங்களே, வணக்கம். காலை வணக்கம் எல்லாருக்கும். காப்பி குடிச்சிட்டிங்களா, அடிச்சிட்டிங்களா? இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம பெண்கள் அப்படின்னாலே என்ன சமையல் செய்யலாம், என்ன குழம்பு வைக்கலாம்னு ஒரே யோசனையாக தான் இருப்போம். அது எல்லா பெண்களுக்குமே அந்த ஒரு குழப்பம் உண்டு, உண்மை தானே? இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து கடுகு குழம்பு வைக்க போகிறேன். வாரத்தில் ஒரு நாள் நான் எப்படியும் கடுகு குழம்பு வச்சுருவேன். இங்கே பாருங்கள், நான் 2 ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், சின்ன உள்ளி கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன். இதை நான் இப்போ மையாக அரைச்சிக்கிட்டு வரேன். பாருங்கள், பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சாப்பாடு வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நான் சட்டி காய வச்சுருக்கேன். கொஞ்சமாக நான் கடலை எண்ணெயிலலாம் நான் தாளிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு இங்கே பாருங்கள், கடுகும் 2 வெந்தயமும் போட்டு நான் தாளிக்கிறேன். அப்புறம் பாருங்கள், உள்ளியை போட்டுக்கிறேன். கடுகு குழம்பு வந்துட்டு வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. உள்ளியும் வெள்ளைப்பூடு ஒரு 10 பல் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு நான் இப்போல்லாம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு 3 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி தான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போட்டு வதக்கிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு நான் இதோட காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சம் மிளகு குழம்பு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். பாருங்க, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கல் உப்பு, இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கடுகு, வெந்தயம், சீரகம், அது மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றுறேன். அவ்வளோதான், கடுகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
காலையில் உள்ள குழப்பம் தீர்ந்துருச்சு எனக்கு. இப்படி சின்ன சின்ன குழம்பா யோசனை பண்ணி யோசனை பண்ணி என்னோடய ஹஸ்பண்ட் தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தினமும் காலையில் சொன்னால் என்னோடய ஹஸ்பண்ட்டை தான் கேட்பேன், என்ன குழம்பு வைக்கிறது குழப்பமாக இருக்குமே. அவங்க தான் எனக்கு ஏதாச்சும் ஐடியா கொடுப்பாங்க. இந்த மாதிரி கணவர் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். லைக் பண்ணுங்கள். பாய்.